முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தன தன தனத்தம் தன தன தனத்தம் தன தன தனத்தம் தனதான. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 தன் திமி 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 தின் தகு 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 தந்தன பேரி தடுட்டுடு டுடுட்டுண்டென துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி கூற பெண் தனத்தினில் சுகித்தேன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி கூற பெண் தனத்தினில் சுகித்தேன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். முருக செயல் தாராய். முருக செயல் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.